கும்பராசிக்காரர்கள் இதற்கு முந்தைய நாளும் இதற்கு பிந்திய நாளும், அதாவது ஞாயிறு திங்கள் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி கிரக நிலை, பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஞாயிறு திங்கள் செவ்வாய் இந்த மூன்று தினங்களும் கிரக நிலைகள் சும்மா குடும்பம் களை கட்டும். செவ்வாயும் கேதும் சிம்மராசியிலிருந்து சந்திரன் சனி ராகு பார்வை, சந்திரன் சனி ராகு கேது செவ்வாய் பார்வை. இதுல ஒரு சந்திரமங்கல யோகம் ஒண்ணுதான் இருக்கு. இருந்தாலும் காலபுருஷ ராசிப்படி மேச ராசியிலிருந்து பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருப்பது நிகழ்வின் காரணமாக தம்பிக்கு அண்ணன் எவ்விதத்திலும் உதவான். அவ்வளவுதான். ஜெய் ஸ்ரீராம். கொடுத்த பொருளையும் கேட்டு வாங்கி விடுவான் அண்ணனே தம்பியிடம் இருந்து. இது ஒரு பக்கம். மித்தபடி எந்த விதமான கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது குரு பகவான் கும்பராசியை பார்க்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு குரு ஆட்சியா இருந்தால் மட்டுமே ஓரளவு பாதகம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஏழரை வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் முடிய போகுது. அதுல இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை தவிர்த்து எங்கேயாவது திருப்பதி ஒரு ரெண்டு நாள் எங்கேயாவது போறது உத்தமம். ரெண்டு நாள் ஞாயிறு திங்கள் சனி. ஏன்னா குடும்பங்கள்ல அதிகமான பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பம் மட்டும் இல்லை, நாடு அப்படி வீடு அப்படி எல்லாமே. ஸோ உதாரணத்துக்கு நம்ம குடும்பத்தை மட்டும் சொல்றோம். நிறைய பிரச்சனைகள் உருவாவதற்கு காரணமாகும். யாரும் யார் பேச்சையும் கேட்காம பேசிக்கிட்டே இருப்பாங்க. விவாதங்கள் நடக்கும். ஒரு விவாத அதிகமான நடக்கக்கூடிய நாள் ஆனி முப்பது திங்கட்கிழமை பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதுல தோஷம், சிறப்பான தோஷம் கழிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா யாருக்காவது எல்லா ராசிக்காரங்களுக்குமே மேச ராசியிலிருந்து மீனராசி வரை இருக்கக்கூடிய அன்பர்கள் சிறப்பாக சந்திர தோஷம், புதன் தோஷம், இந்த ரெண்டு தோஷமும் இருந்ததுன்னா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த ரெண்டு தோஷம் இருந்தா அன்னைக்கு கிரக சாந்தி பண்ணுவது சிறப்பு. ஏனென்றால் சந்திரமங்கல யோகம் அன்னைக்கு இருக்கு. சிம்மராசியிலிருந்து செவ்வாய் கும்பராசியை பார்க்குது, ஒரு சந்திரமங்கல யோகம். அதுபோக புதன் வக்ரத்துல இருக்காரு. குருவும் சனியும் மட்டும் வக்ரமானால் அவர்கள் எந்த ராசியில் இருக்கார்களோ அதே பலன் தான் தருவார்கள். வக்ரம் பெயர்ச்சி பெற்றிருக்க அந்த இடத்துக்கு வலிமை தருவாங்க அப்படின்னா அது கிடையாது. ஆனால் குரு சனியை தவிர மற்ற கிரகங்கள் வக்ர பயிற்சியானால் எந்த இடத்துக்கு அவங்க போறாங்களோ அதனுடைய பலனை தருவாங்க. அப்ப புதன் வக்ரமானா புதன் உச்ச வீட்டுக்கு வந்து புதன் ஆட்சி வீட்டுக்கு வந்திருக்கு. புதன் ஆட்சி வீடானது மிதுன ராசி. ஸோ மிதுனத்துல அன்றைய தினம் வக்ர பயிற்சி இருப்பதனால் குருவோட புதன் சேருவதனாலும் சூரிய புதன் யோகம் ஒரு ராஜயோகம் கைகூடும். இந்த ராஜயோகம் கைகூடுவதற்கு கும்பராசிக்காரர்கள் சந்திரனிலிருந்து குருபலமும் உள்ளதனால் சிறப்பாகவும் இருக்கும், இடமிட்டு இடம் நகர்ந்தால் மட்டுமே. மற்றும் மூன்றாம் நபர் மூலியமாகவும் சண்டைகள் வலுப்பெறும். ஏற்கனவே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முந்தைய நாள் ஞாயிறு, பிந்திய நாள் செவ்வாய் வரை இந்த மூன்று நாளும் யாரையாவது பற்றி பேசும்போது அவங்க மூலியமாகவும் சண்டைகள் அதிகமாகும், சண்டை வலிமை கூடும். ஸோ கிரக நிலைகள் அந்தபடி அமைப்பு உள்ளது.
முடி பார்க்கணும் மட்டும்தான்.
ஒரு மூன்று நாள் இடமிட்டு இடம் நகர்ந்து செல்வது நல்லது.
அப்புறம் காலைல எப்படி இருக்கும் வெறும்.
யார் மூலியமாவது பயங்கரமான சண்டைகள் வந்து சிறப்பாக செயல்படும் சண்டையே யாருமே வாயடக்க மாட்டாங்க. இல்லைன்னா பேசுனதவே திருப்பி பேசி ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு திருப்பி சண்டை வரும், திருப்பி ரெண்டு மணி நேரம் கழிச்சு திருப்பி அதவே பேசி சண்டை வரும். இல்லைன்னா டூ வேலைக்கு போறவங்க போயிட்டு நைட் வருவாங்க, திருப்பி அதை பேசி திருப்பி சண்டை வரும். இந்த மூன்று நாள் எவ்விதமான தீர்க்கமான முடிவுகள் தயவு செய்து எடுக்க.